செம்மி நம்ம நூத்தி பன்னெண்டு வகை தியானம் இருந்தாலும் நம்ம பிரம்மஸ்ரீ பிதாமகா பிரம்மஸ்ரீ பத்ரிஜி சார் அவர்கள் ஏன் இந்த ஆனாபானாசதி தியானத்தை நமக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஸ்டின்மா.
ம். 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 சரி.
அடுத்தது வந்து இந்த ஆனாபானாசதி தியானம் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறது.
சரி.
அப்புறம் மூணாவது கொஸ்டின், இந்த வயதிலிருந்து ஐந்து வயதிலிருந்து தியானம் எப்ப வேணாலும் செய்யலாம்னு சொல்லி சார் சொல்றாரு.
ம்.
அது எந்த வயதிலிருந்து கத்துக் கொடுத்தா நல்லது, அல்லது எந்த வயதினருக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா பரவாயில்லம்மா.
ஆமா. சரி, முதல் கேள்வி வந்து ஏன் ஆனாபானசதி தியானத்தை அவர் வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னாக்கா, இதுல இதுலதான் வந்து ரொம்ப எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்றா யூனிவர்சலி ட்ரூ அப்படின்னு வரணும். இப்ப வந்து நீங்க ஒரு ஆசனம் செஞ்சுட்டு பத்மாசனத்துல அமர்ந்துதான் ஒரு தியானம் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, கால் ரெண்டும் இல்லாதவங்க எப்படி தியானம் செய்வாங்க? செய்ய முடியாதே. காலே இல்ல, ரெண்டு காலும் இல்ல. ஆனா அவங்க தியானத்துக்கு அவங்க அவங்களுக்கு தியானம் கொடுக்க கூடாதா? அவங்க வந்து அவங்களுடைய ஞானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடாதா? அப்ப அவங்களுக்கு மாத்திரம் அந்த வாய்ப்பு இல்லையா? வாய்ப்பு புறக்கணிக்கப்படுமா? கிடையாது. அதனாலதான் நீங்க வந்து எது இல்ல, எந்த ஆசனமும் இல்ல, எந்த வித கஷ்டமும் இல்ல, எளிதா நீங்க பண்ணக்கூடிய ஒரு அஹ் தியானமானது ஆனாபானசதி. அது இந்த காலத்துல ஏன் அப்படி எடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, நம்ம பூமியானது அந்த போட்டான் பேண்ட் எனர்ஜிக்குள்ளால போயிட்டு, அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம போய் மலை ஆஹ் மலைகள்ல எல்லாம் அந்த காலத்துல போய் இருந்து புத்தே வளர்ந்துருமா. அந்த அவங்க தவம் பண்றதுக்குள்ள, அவங்க தியானம் பண்றதுக்குள்ள புத்து அவங்கள சூதி வள வளர்ந்துரும், ஜடாமுடி வளர்ந்துரும், நகமெல்லாம் நிறைய வளர்ந்துருமா. அப்படியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தியானம் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப வந்து இப்ப வந்து திடீர் ரசம், திடீர் பாயசம், திடீர் எல்லாமே திடீர் திடீர், அது மாதிரி திடீர் தியானம் அப்படின்னு ரொம்ப எளிமையான ஒரு முறையை நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. ஆனா எளிமை அப்படின்னு நம்ம சொல்லும் போது, சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் எளிமை எளிமைன்னு சொல்லுவோம். ரொம்ப ஈஸி சார், கஷ்டமே கிடையாது சார் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா வந்து கஷ்டம் இல்லையா என்ன? எத்தனை எண்ணங்கள் நம்மளுக்கு பாயும் ஆரம்பத்துல இல்லையா? நிறைய எண்ணங்கள் வந்து தாக்குமே. அந்த எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு வர்றதுக்கு சில சமயங்கள் சண்டையெல்லாம் போடுவோம். ஆனா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் சண்டை போட மாட்டோம். அப்புறம் மெல்ல மெல்ல அது விலகி நம்ம கிட்ட போ நம்ம கிட்ட இருந்து போற வரைக்கும் பொறுமையா, நம்ம எவ்வளவு பொறுமையா கடைபிடிச்சு நம்ம அந்த மாதிரி ஒரு எண்ணமற்ற நிலைக்கு வரணும் இல்லையா? இது வந்து ஈஸியான தியானம்னு வெளிப்படையா சொல்லலாமே தவிர்த்து, அதை ஏன் ஈஸியா சொல்றோம்னாக்கா மற்ற ஆசனங்கள் எல்லாம் செய்துட்டு பண்ணணும். ஒத்த கால நின்னுட்டு ஒரு காலை இந்த பக்கம் வச்சுட்டு அப்படி நின்னு தியானம் செய்யணும், ரெண்டு கையும் இப்படி கூப்பிட்டு தியானம் செய்யணும், அப்படியெல்லாம் உடல் ரீதியான அந்த ஹட யோகங்கள் இல்லாம நம்ம வந்து தியானம் செய்யறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ஹட ஹட யோகங்கள் கிடையாது. உடலால செய்யக்கூடிய அந்த ஆசனங்கள் எல்லாம் தவிர்த்து இந்த மூச்சு மூச்சை கவனித்தல் அப்படிங்கறத மாத்திரம்தான் அந்த ஆனாபானசதி தியானம். அதுதான் வந்து எல்லாருக்கும் பொருந்தும்படியாக இருக்கும். உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் எளிதாக கடைபிடிக்கக்கூடிய பயிலக்கூடிய தியானம் சொன்னா ஆனாபானசதி தியானம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சுதான் அதுல வந்து முழு மூச்சா இறங்கி அதை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல இருந்து நிறைய அவருக்கு வந்து ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு.
அப்புறம் அதுல வந்து எவ்வளவு என்ன தியானத்தினால என்ன நன்மை அப்படின்னு கேக்குறீங்க. தியானத்தினால என்ன நன்மை இல்லை அப்படின்னு யாராவது சொ சொன்னாக்கா சொ கை விட்டு விரல் விட்டு எண்ண எண்ண கூட முடியாது. ஏன்னா எதுவுமே நன்மை இல்லாததே அல்ல. தியானம்னாலே நன்மைதான். நன்மைக்கு இன்னொரு பெயர் தியானம். அதனால வந்து நீங்க அதை கோடிட்டு இத்தனை இத்தனை பட்டியலிட்டு கா காட்டும்படியாக இல்லை. ஒரு கோடி நன்மைகள் அப்படின்னு சொன்னா கூட அதை ஒரு கோடியும் சொல்ல முடியாது, எழுத முடியாது. ஏன்னா எத்தனை கோடி ஜனங்கள் இருக்கோமோ அத்தனை நன்மைகள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நன்மைகள் கொடுக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஆன்ம நிலை வேற வேற நிலைப்பாட்டுல இருப்பாங்களே. ஒரு கோடி ஜனங்கள் இருந்தா கூட அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருக்காங்க. அந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த நிலையில இருக்கிற அவங்களுக்கு அந்த நிலைக்கு தகுந்த பயன்கள் கிடைச்சிட்டே இருக்கும். சோ அதனால நீங்க பட்டியலிடவே முடியாது. என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா பட்டியலிட முடியாது. அப்புறம் எந்த வயதினருக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பத்ரிஜி சொல்லியிருக்காரு ஐந்து வயதுல இருந்து. ஆஞ்சநேயர் எந்த வயதில் தெரியுமா? அஞ்சனா தேவி அவங்க அவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்தது ரெண்டு வயசு. ரெண்டு வயசு பாலகன் அவன் வந்து தியானம் தியானம் சொல்லி அப்படியே உட்கார்ந்துருவாராம் தியானத்துல, ரெண்டு வயசு பையன். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படிப்பட்ட மகானா அவர் வந்து, அவருடைய சொல்லவே வேண்டாம், என்ன பராக்கிரமம், என்ன சக்தி, என்ன எப்படிப்பட்ட பெரிய விஷ்ணு, உலகத்தையே காப்பாற்றக்கூடிய அந்த சக்தி, அது கூட வந்து அவங்களுக்கு சேவை செய்யும் ஒரு பாக்கியம், இதெல்லாம் அவர்களுடைய நண்பர்களா இருக்கக்கூடிய பாக்கியம். அவர் வந்து சிவ சிவன் கிட்ட இருந்தே ஒரு அம்சம் தான் வந்து அஹ் ஆஞ்சநேயரா வந்திருக்குன்னு கூட சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நிறைய ஆஹ் வந்து சமாச்சாரங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து தியானத்தை பழக்கி வைக்கணும். குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசுல இருந்து தியானம் சொல்லி கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்து
வணக்கம். அப்பாவோட புக்ல வந்து சொல்லியிருக்காரு, இந்த நம்மளோட குடும்பம் எல்லாமே வந்து ஒரு மாயை, அவங்கெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு எதிரி. ஸோ அவங்க வந்து
உங்களுக்கு
மிலோரப்பா மிலோரப்பா புக்.
மிலேரப்பா, ஆஹ் மார்பா மிலேரப்பா, ஆஹ்
ஆஹ் அவரோட புக்ல இந்த குடும்பம் எல்லாம் உனக்கு எதிரி தான், அதுல இருந்து நீ வெளில வந்துடு, அதுல மாட்டிக்காத, இந்த செல்வம் எல்லாம் உனக்கு வலிதான், திருப்பி திருப்பி உன்னை இது இந்த மாயைக்குள்ள சுத்திட்டே இருக்க வைக்கும், நீ வெளில வந்து தியானம் பண்ணிடு, எல்லாத்தையும் விட்டுடு அப்படின்னு தான் அவர் நிறைய சொல்றாரு. அது ரொம்ப டஃபா இருக்குல்ல நார்மல் லைஃப்ல பாக்க.
ஆமா, அதுதான். அது டஃபா ஏன் இருக்கும்னா நம்ம இன்னும் பத்ரிஜியோட பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத நம்ம கேட்கலன்னு அர்த்தம். பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது நம்மளுடைய இந்த உறவுகள் எல்லாம் ஒரு டெட் எண்ட், அதாவது அதுக்கப்புறம் நீண்ட நெடுநாள் போக முடியாது. ஏன்னா ஒன்னா வந்து சண்டைனால பிரிஞ்சிருவாங்க இல்லையா, சொந்த பந்தங்கள் பிரியறது உண்டு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பல்வேறு காரணங்கள்னால பிரியறது உண்டு. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா பொண்ணு வந்து தந்தை தாயார் வீட்டுல இருந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்களுக்குன்னே ஒரு குடும்பம் ஆயிடும், இந்த பக்கம் கவனிக்க முடியாது. அப்ப வந்து அந்த சொந்தம் இல்லாத மாதிரி ஆயிடும். அதே மாதிரி இறத்தல் அப்படிங்கிறது கடைசியா சொந்த பந்தங்கள் இல்லை. இப்ப திருப்பி நான் எங்க அம்மா வந்து அந்த உலகத்துக்கு வேற உலகத்துக்கு போயாச்சு, உடலை நீட்டாச்சு. இப்ப அவங்க அம்மா அம்மான்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியும், யாரும் சொல்ல முடியும், யாருமே இல்லையே. சோ அதனால அந்த சொந்த பந்தங்கள் அப்படிங்கிறது ஒரு டெட் எண்ட். எல்லாமே வந்து ஒரு இந்த உறவுகள் சொந்த பந்தங்கள்லாம் ஒரு டெட் எண்ட். அதே மாதிரி எனக்கு வந்து நல்ல பவர் இருக்கு, நான் ரொம்ப பெரிய ஒரு இதுல இருக்கேன், ஒரு பதவியில இருக்கேன் அப்படிங்கறத அந்த பதவியும் கூட ஒரு டெட் எண்ட். ஏன்னா பதவியில இருக்கணும்னா நிறைய பேர் உங்களுக்கு வந்து துணையா இருக்கணும். சிலவங்க வந்து காணாம போயிடுவாங்க நடுவழியில, அப்ப வந்து என்ன பதவி போயிடும். ப- பதவி வந்து நிரந்தரம் கிடையாது, அதுவும் ஒரு டெட் எண்ட். அதே மாதிரி இந்த மாதிரி காசு பணம் சொத்து சுகம் எல்லாமே இழந்தவ அதெல்லாம் சம்பாதிச்சு ஒண்ணுமே இல்லாம செத்து போனவங்க நிறைய பேர் உலகத்துல பார்த்துட்டே தானே வரோம். ஒரு நய பைசா கூட எத்தனை சம்பாதிச்சாலும் எடுத்துட்டே போக முடியாது, அதுவும் நம்மளுக்கு தெரியுமே. சோ அதுவும் ஒரு டெட் எண்ட் தானே. சோ அளவா நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மாத்திரம் சம்பாதிச்சா போதுமே இந்த உலகத்துல. எதுக்கு அது அது அளவுக்கு அதிகமா தேவைக்கு அதிகமா சம்பாதிச்சு அதை வந்து சேமிக்கவும் முடியாம சச்சரவுகள் எல்லாம் வந்து சண்டைகள் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையுமே இங்கேயே விட்டுட்டு போறதுக்காக நம்ம அவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கரெக்டா சொல்லியிருக்காரு. சோ அதனால வந்து நம்ம சொந்த பந்தங்கள்ங்கிறத என்ன பண்ணணும்னாக்கா பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காரு, சொந்த பந்தங்கள் இல்லாத ஒரு நிலையை குடும்பத்துல இருக்கும்போதே நம்ம உருவாக்கிக்கணும். எப்படி குடும்பங்கள் இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் நண்பர்களாயிடும். நண்பர்கள் என்னைக்குமே பிரிய முடியாது. நிஜமான நண்பர்கள்னா என்னென்னைக்குமே இருக்கிறவங்க தான் நண்பர்கள், புரியுது இல்லையா? சோ இந்த உடலை விட்டு போனாலும் அங்க வேறு உலகங்களுக்கு எந்த உலகங்களுக்கு போனாலும் நண்பர்கள் எப்பொழுதுமே நண்பர்களா தான் இருக்கும். சோ இதுல இருந்து குடும்ப சமாச்சாரத்துல இருந்து வெளியில வரணும்னா ஒரு அப்பாவும் பையனும் எப்படி இருக்கணும், அப்பா பையன்ங்கிறது ஒரு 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 நிலையில உண்டு. எந்த நிலைனாக்கா அவனுக்கு வந்து அந்த டீனேஜ் அது வர வரைக்கும், அது அது வரைக்கும் தான் அப்பாவுடைய உந்துதல் இருக்கணும், அப்பாவுடைய சப்போர்ட் இருக்கணும், அப்பாவுடைய ஒரு அறிவுரைகள்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா அவன் வந்து தோளு தோல் தோளுக்கு மிஞ்சிவன் தோழனாவான்னு சொல்லிட்டு. சோ அதனால வந்து தோளுக்கு மிஞ்சியாச்சு அவன், நம்ம தோலை விட இன்னும் உயர்ந்து வளராச்சு, அப்ப தோழன் ஆயிடுவான். சோ தோழன் ஆகணும். அப்போ எல்லாருமே அப்பாவும் பையனும் தோழ்மை, அதாவது நட்பு, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்படும். அதே மாதிரி அம்மா ஆஹ் அக்கா, அப்படி சித்தி சித்தப்பா அத்தை மாமா இப்படி நிறைய உண்டு இல்லையா நம்மளோட சொந்தங்கள். எல்லாருமே நண்பர்களாக பழகிட்டாக்கா யாரையுமே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நண்பர்கள் வந்து தப்பு செஞ்சா கூட நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ அவன் என்னுடைய நண்பர், கண்டிப்பா அவங்க வந்து தப்பா நினைச்சிருக்க மாட்டாங்க, ஏதோ தெரியாம அப்படி சொல்லிடுவாங்களே தவிர்த்து அவங்க சொல்ல மாட்டாங்க, என்னை பத்தி கண்டிப்பா அவங்க சொல்ல மாட்டாங்க, ஏன்னாக்கா இங்க என்னுடைய நண்பர், அதனால அவங்களுக்கு என்னை பத்தி அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நாம அதை கூட அவங்களுக்காக வக்காலத்து வாங்குவோம் யாராவது சொல்லிட்டு வந்தா கூட. அந்த அளவுக்கு நட்புங்கிறது அப்படித்தானே இருக்கு. அதே சமயம் சோ ஒண்ணுமே சொல்லாம பேசாம இருந்தா கூட யாராவது வந்து உங்க உங்க பாட்டி இப்படி உங்களை பத்தி சொன்னாங்க, உங்க மாமா உங்களை பத்தி இப்படி சொன்னாங்கன்னா அப்படி சொல்லிட்டாங்களா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்களுக்கு பகையா என்ன உண்டாக்குறது அப்படின்னு நம்ம திருப்பி அதை உருவாக்குவோம். அப்படி பகை வளர்ந்துட்டே போகுமே தவிர்த்து அது சரியாகாது. இப்படி நிறைய பகை ஒரு காசால பணத்தால நிறைய விதத்துல வந்து நம்ம வந்து பகையை உண்டாக்கிட்டே வரோம். சோ அதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா உலகத்துல என்ன ஒன்றே ஒன்றுதான் இருக்கணும், அதுதான் நட்பு. அதைத்தான் அழகா வந்து மிலேரப்பா சொல்லியிருக்காரு. இதை சரியா புரிஞ்சுக்கணும்னா பத்திரிஜியோட சொன்னதையும் சேர்த்து புரிஞ்சுக்கும் போதுதான் அதை நான் சரியா புரியும். சரியா?
ஆன்மாவை மூன்றாம் கண் மூலமாக பார்க்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
ஆஹ் கரெக்டான நல்ல கேள்வி கேட்டுட்டாங்களே. ஓ சரி, ஆன்மாவை மூன்றாம் கண்ணால் பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா ஆன்மாவில பொருந்தி இருக்கிறதால ஆன்மாவே தான் மூன்றாம் கண் அப்படின்னு கூட சில பத்திரிஜி சொல்லியிருக்காரு. மூன்றாம் கண் என்பது பொருந்தப்பட்டிருக்கிறது, பொருத்தப்பட்டிருக்கிறது எங்க? ஆன்மால. அப்போ என் என்னுடைய இந்த இரு கண்களும் என்னுடைய இந்த உல உடல்ல பொருத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப என்ன நான் எப்படி பாத்துக்குவேன்?
ம்.
என்ன பாத்துக்கணும்னா ஒரு கேமரா இருக்கணும்.
ம்.
இந்த இப்ப தெரியுது அந்த கேமரா, அல்லது ஒரு ஒரு கண்ணாடி இருக்கு. இந்த கண்ணாடியில் தானே என்னோட உருவத்தை பார்க்க. அதுவும் கூட உருவம் பிம்பம் இதைத்தான் பார்க்க முடியுமே தவிர்த்து ரியல் பார்க்க முடியாது.
ம்.
என்னுடைய நிழலை பார்த்துக்கிற மாதிரிதான், புரியுது இல்லையா?
ம்.
என்னுடைய நிழலை பார்த்துக்கிற மாதிரிதான் பார்க்க முடியுமே தவிர்த்து நிஜமானதை பார்க்க முடியாது இல்லையா?
ஆமா.
ஒரு அதுக்கு அதுக்கும் வந்து ஒரு கண்ணாடியோ அல்லது ஒரு கேமராவோ வேணும், அப்பதான் பார்க்க முடியும்.
ம்.
அதே மாதிரி ஆன்மாவை பார்க்க முடியாது.
ம்.
ஏனென்றால் ஆன்மாவில் தான் அந்த கண் இருக்கின்றது, அல்லது ஆன்மாவே கண்ணாக இருக்கின்றது. சோ அதனால நம்ம வந்து அதை பார்க்கவே அதை பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும்.
ம்.
இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். நிறைய அந்த மிஸ்டேக் பண்றாங்க. நான் என்ன ஆன்மாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, நான்கிறதே அந்த ஆன்மாதான், நான்கிறது இந்த உடல் அல்ல.
ம்.
அப்ப நான் நான் அந்த ஆண் அந்த ஆன்மானா அது என்னை விட்டு வேற இருக்கிற மாதிரி. இப்ப என் நான் இப்ப சொல்லணும்னா என்னுடைய கைன்னு சொல்றேன், என்னுடைய கண், என்னுடைய காது, என்னுடைய அஹ் கண்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
இப்ப என்னுடையதுன்னு இந்த உடலை சொல்லிக்கிறேன். இப்ப என்னுடையதுன்னு சொல்லும்போது நான்கிறது வேற தானே, அப்ப உடல்ங்கிறது வேற, உடல்ங்கிறது வேற, நான்கிறது வேறையா இருக்கும்போது அப்பா வந்து இந்த வேற வேற இருக்கிறது தான் ஒரு கண்கள் மூலியமாக காண முடியுமே அல்லாது வேற வேற இல்லைன்னாக்கா பார்க்க முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
இப்ப நான்கிறதே ஆன்மாவா இருக்கும்போது, ஆன்மாலதான் இந்த கண்கள் இருக்கும்போது நான் எப்படி அந்த ஆன்மாவை பார்க்க முடியும்?
ம்.
யாராவது ஆன்மாவை நான் கண்டேன் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து சரியான வா வார்த்தைகள் அல்ல. ஆன்மாவை உணர்ந்தேன் சொல்றது சரியான வார்த்தை.
<unintelligible>
எப்படி உணர முடியும்? பல்வேறு மூன்றாம் கண் அனுபவங்கள்னால்தான் அந்த ஆன்மாவை உணர முடியுமே அல்லாது வேற விதமால உணர முடியாது. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அந்த சூஷ்ம உடல்ல இருந்து வெளியில வரும்போது இந்த பௌதிக சரீரம் தெரியும். அப்ப வந்து அந்த இந்த கண்கள் என்ன சூஷ்ம உடல்கள்ல தான் அந்த பொருந்தி இருக்கும் மூன்றாம் கண். அது வந்து இந்த பௌதிக உடலை பார்க்க முடியும். பௌதிக உடலை வந்து அந்த மூன்றாம் கண்ணால் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது அந்த பௌதிக உடலை பார்த்தோம்னா நாம வேற, அந்த பௌதிக உடல் வேற அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
ம்.
இப்ப நான்கிறது என்னது அப்படின்னு அப்படிதான் முதல் முதல்ல ரமண மகர்ஷி ஒன்பது வயசு பையன், அவருக்கு வந்து அவர் உடலை விட்டு வெளியில வரும்போது ஆஹ் அங்க இருக்கிறது என்ன, என்னோட உடல் அங்க படுத்து கிடக்குது, இது என்னது, நான் என்னது, நான் இந்த உடலை பாக்குறேனே, அப்ப இந்த பக்கம் பாக்குறது யாரு அப்படிங்கிற பெரிய விவேக விசாரம் அவருக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏ இது என்னது என்னது என்னது, நான்கிறது அந்த உடலா இல்ல இங்க இருந்து பார்க்கக்கூடிய சமாச்சாரமா, அப்படின்னா இது என்னது, இது எங்க சூஷ்மமா இருக்கு, இதை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி மேல் கேள்வி கேட்டு நான்கிறது யார், நான் யார் அப்படின்னு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு பதில் வரும் அப்படின்னு சொல்வாரு. ஏன் கேட்கணும்னு அவருக்கே அந்த அனுபவம் ஏற்பட்டது.
ம்.
அதுக்கப்புறமா அவர் வந்து பெரிய ஞானி ஆயிட்டார். நான் வேற, அந்த உடல் வேற, நான்கிறது அஹ் பரம்பொருளாலேருந்து வந்திருக்கக்கூடிய ஆன்மாவா தான் இருக்கேன் நானு, அது இந்த உடல்ல வாசம் செய்யறேன் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சு உணர்ந்துட்டார்.
ம்.
பார்க்கல, ஆன்மாவை பார்க்கல. அப்ப கூட அப்ப கூட பௌதிக சரீரத்தை பார்த்திருக்காரே தவிர்த்து ஆன்மாவை பார்க்க முடியாது அப்படிங்கறத மூன்றாம் கண்ணால பார்க்க முடியும், அந்த கண்ணாலையும் பார்க்க முடியும்.
உணர்வு. ம்.
அது வந்து ஒரு எனர்ஜி, ஒரு சூஷ்மமாக இருக்கக்கூடியது.
ம்.
இந்த பௌதிக கண்களால கண்டிப்பா பார்க்க முடியாது. ஆஹ் மூன்றாம் கண்ணால தான் பார்க்க முடியும். ஆனா ஆன்மாவை பார்க்க முடியாது. ஏன்னா ஆன்மால தான் பொருத்தப்பட்டிருக்கு. இது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே.
ம். ம்.
நீங்க சொல்றது எல்லாமே ந- நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. எனக்குள்ள ஒரு சின்ன டவுட்டு. நம்ம எல்லாரும் ஒரே ஆன்மா அப்படின்னு சொல்றோம், ஒரே ஆன்மால இருந்து ஸ்பிளிட் பண்ணி தான் எல்லாருமே வந்திருக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
சரி. ஆமா
அதான் உங்களுக்கு எனக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு.
ஆமா உம்
ஆனா இப்ப வந்து இப்ப இப்ப நம்மலாம் இந்த தியான குடும்பத்துல இருக்கோம், ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஆனா கொஞ்சம் பேர் வந்து அந்த தியானத்திலே வரவும் மாட்டேன்றாங்க.
ஆமா.
இப்ப ஈவன் எங்க ஹஸ்பண்டுமே வந்து அதுல ஒரு நம்பிக்கையே இல்லாம இருக்காரு.
சரி.
அப்ப எப்படி எனக்கும் அவருக்கும் கனெக்டிவிட்டி வரும்?
இல்ல, ஆன்ம ரீதியாதான் கனெக்டிவிட்டி. ஆஹ் மன அப்புறம் அதுக்கப்புறமா என்னென்ன இருக்கு? ஆன்மாக்கு அப்புறம் புத்தி இருக்கு, அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, மனது மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் உடல்ங்கிறது. இந்த மூன்றுலயும் வித்தியாசம் தானே படுறோம். அதனாலதான் ஒட்டம் அவங்க கூட ஐடென்டிஃபை பண்ண முடியறது இல்லை. மத்தவங்க கூட தியானத்துக்கு வராதவங்க கூட ஐடென்டிஃபை பண்ண முடியறது இல்லை. ஏன்னாக்கா அவங்க அந்த மூன்று மூன்றில் தான் இருக்காங்க, ஆன்மாங்கிற நிலைக்கு வரல. நாம அதுக்கு வந்துட்டோம்னாக்கா ஆன்ம நிலைங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சுன்னா, உணரக்கூட வேண்டாம், தெரிஞ்சு போயிடுச்சுனாலே நாம வந்து எல்லாருமே கனெக்டட், எல்லாரும் ஆன்மாவால கனெக்டடுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இருந்தாலுமே மன உடல் வேறு, மனம் வேறு, அறிவு வேறு, இதெல்லாம் வெவ்வேறு நிலையில இருக்கும். ஆன்மா கூட பல்வேறு நிலையில தான் ஆன்மா கூட பல்வேறு நிலையில தான் இருக்கும்.
சரி, அப்ப நான்
இருந்தா கூட அந்த அதோடைய ஆரம்பம், அந்த சோர்ஸ்ங்கிறது ஒன்னா இருக்கிறதுனால, பரம்பொருளா இருக்கிறதுனால அதை வந்து நம்ம உணரும் போது, அதை தெரிஞ்சுக்கும் போது அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம வந்து நம்மளையே எல்லாருக்கிட்டையும் பார்க்கலாம். நாம வேற இல்ல, அவங்க வேற இல்ல. இந்த மன உடல் மனம் அறிவு வேற வேற இருக்கிறதுனாலதான் மத்தவங்க மிஸ்டேக் பண்றாங்க. அவங்களும் நானும் மற்றபடி ஆன்ம ரீதியாக ஒன்றா தான் இருப்போம். ஆனா இந்த உடல் மனம் அறிவு இந்த ரீதியில வித்தியாசப்படுவோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.
அப்ப நம்ம வந்து நம்ம தான் தேர்ந்தெடுத்துட்டு வரோம் அப்படின்றோம். அப்ப நான் எதுக்காக இவரை தேர்ந்தெடுத்திருக்கணும்?
ஆமா. இல்ல, நீங்க உங்களுடைய கணவனை நீங்க தேர்ந்தெடுக்க முடியாது. தேர்ந்தெடுத்துட்டு வர்றது வந்து உங்க உங்க தந்தை தாயார் தான்.
மேக்சிமம்.
கண்டிப்பா.
அப்புறம் வந்து முதல்ல அவங்களுக்கு குழந்தைகள் முதல்ல பிறந்திருந்தா அந்த குழந்தைகளையும் அந்த குடும்பத்தையும் நீங்க தேர்ந்தெடுப்பீங்களே தவிர்த்து கணவன் மனைவியை தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. அது பூர்வ ஜென்ம பலிதத்தினால அவருக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டு அதனால வந்து கணவன் மனைவியா, பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தாதான் கணவன் மனைவியா ஆக முடியும். ஆஹ் அது ஆனா வந்து பூர்வ ஜென்ம பாபமும் அதுல கஷ்டங்கள் வரும்போது அந்த மாதிரி சேர்ந்து வரும். அப்புறம் ஒரு உங்க உங்களோட உங்க ஆத்மா, உங்க ஹஸ்பண்டோட ஆத்மா ஒரு கம்மியாவும் இருக்கலாம், ஒரு உயர்ந்த நிலையில இருக்கலாம், அல்லது கீழ் நிலையிலையும் இருக்கலாம். அதனால வித்தியாசம் பேதங்கள் வரத்தான் செய்யும். அதனால அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு நம்ம நம்ம பொறுமையா போகணும். ஆஹ் ஏன்னா வீட்டுல இருந்தே நம்ம சொன்னோம்னாக்கா அவங்க கேட்க மாட்டாங்க. வெளியில இருந்து யாராவது சொன்னாக்கா உடனே கேட்பாங்க. ஏன் அதனால வந்து இக்கரைக்கு அக்கறை தானே பச்சை, இக்கரையிலே இருக்கிற பச்சை கண்ணுக்கு தெரியாது இல்லையா?
கண்டிப்பா மேடம்.
அதுதான்.
ரொம்ப ரொம்ப thanks madam. சூப்பரா பதில் சொல்றீங்க.
எல்லாருமே எல்லாரும் வித்தியாசம் எதுல படுறோங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் வந்து புத்தர் சொல்லியிருக்காரு உபேக்ஷான்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வித்தியாசப்படுறவங்க வந்து ரொம்ப கீழ்நிலையில இருந்து அவங்கள சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால அவங்க எப்ப வளர்றாங்களோ அப்ப வளர்ந்துக்கட்டும். But I I am friendly with them. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் விடக்கூடாது. ஆஹ் தெரியுது இல்லையா? ஆனா அவங்க அவங்களுக்கு நல்லதை சொல்லணும். ஆனா அவங்க எடுத்துக்க முடியாது, ஏன்னா அவங்க இன்னும் வளரல. அதனால அவங்களை கொஞ்சம் தள்ளி வச்சிடணும், அது நல்லது. ஆனா வெறுக்கல, அவங்கள வெறுக்க மாட்டோம். கொஞ்சம் அவங்களுக்கு வளர்றதுக்கு ஸ்பேஸ் அண்ட் டைம் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ஓகே மேடம்.
அதுதான் உபேக்ஷா சொல்லியிருக்காரு புத்தர்.
இதுலமா நீங்க நம்ம கணவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலன்னு சொல்றீங்க. ஆனா நம்ம ஆன்ம குடும்பத்துல அங்க வந்து நம்ம ஒரு அ ஒப்பந்தம் பண்ணிட்டு தானே வர்றோம் அப்படின்னு சொல்றப்போ, அது ஒரு தேர்ந்தெடுப்பு தானே. நம்ம வந்து அ
இல்ல இல்ல ஒப்பந்தம் எல்லாம் இல்ல, ஒப்பந்தம் கிடையாது. ஆஹ் கணவன் மனைவிக்கு ஒப்பந்தம் எல்லாம் கிடையாது. உங்க
அந்த ஆன்ம திட்டத்துல இல்லையா? ஆன்ம திட்டத்துல நம்ம யார் கணவர்?
ஆஹ் நம்ம திட்டத்துல திட்டத்துல வந்து எதாச்சியா வந்து சேர்றதுதான் கணவர். வேணும்னா மாத்திக்கலாம்.
ம்ஹ்ம்.
அது இங்கே நடக்கிற விஷயம்.
ஓகே.
இன்னைக்கு வேணும்னா சாம்பார் வைக்கலாம், இல்லாட்டா வேற வேற ஏதாவது வச்சுக்கலாம். அந்த மாதிரி குழம்பு வேற ஏதாவது வச்சுக்கலாம், இல்ல அந்த மாதிரிதான். அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவுதான் அதுக்கு உள்ள இது.
ம்ஹ்ம். அப்படியா?
ஆனா வந்து ஏன் அதனாலதான் அந்த அந்த பந்தத்தை வந்து அக்னிக்கு முன்னால சாட்சியா ரெண்டு பேரும் அங்கதான் ஒப்பந்தம் எடுக்கும்.
ம்.
கணவன் மனைவியா ஒப்பந்தம் எங்க எடுக்கிறோம்? அக்னிக்கு முன்னால. புரியுது இல்லையா?
ம்ஹ்ம்.
அக்னி தேவனுக்கு முன்னால் தானே ஒப்பந்தம் எடுக்கிறோம்.
ஆ சரி.
அங்க ஒப்பந்தம் பண்ணலங்கிறதுனாலதான் இங்க ஒப்பந்தம் எடுக்கும்.
ம், ம். ம்ஹ்ம். ஓகே, ஓகே. நன்றி, நன்றி மாஸ்டர்.
அம்மாவுக்கு குழந்தையா பிறந்துட்டோம்னா நீ அம்மா இல்லைன்னு ஒப்பந்தம் அங்க செஞ்சுக்கல, அதனால அம்மா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒப்பந்தம் அங்க இருக்கிறதுனாலதான் இங்க வந்து அம்மா அம்மா மகள் அப்படிங்கிறது வந்து புரியுது இல்லையா?
ம்ஹ்ம். ஆ ஓகே.
ஒப்பந்தம் வேற, ஒப்பந்தம் அல்லாதது வேற.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே. நன்றி மாஸ்டர். அடுத்தது பாலா மாஸ்டர்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அ அம்மா சாதாரணமா வந்து அமைதியா உக்காந்துட்டு இருக்கும்போது, அந்த நெற்றியில வந்து பார்க்கும்போது சக்கரம் மாரி சுத்துது.
ஆ சரி
அடுத்து வந்து அ நெற்றியில வந்து பிரபஞ்சத்துல இருந்து ஏதோ ஒரு சக்தி வந்து உள்ள குடுக்குற மாரி ஒரு ஆரம்ப கட்டத்துல தோ- தோன்றுது.
சரி.
அந்த மாரி வந்தவுடனே நாங்க என்ன செய்யணும்? நாம இதுக்கு முன்னாடி மெடிடேஷன்றது எதுவும் தனியா பண்ணல.
ஆ
ஆ எதேர்ச்சமா அமைதியா உக்காந்துட்டு இருப்போம் சிவன நினைச்சிட்டு.
சரி.
ஸோ இப்போ அந்த மாரி இருக்கும்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மாரி தோணுச்சு. நான் உடனே எழுந்து வந்துட்டேன்.
ஐயையோ எழுந்தெல்லாம் வராதீங்க, அது இருந்துட்டு போட்டுமே, அது ஒண்ணும் செய்யாது. அது பாட்டுக்கு அது மூன்றாம் கண் திறக்கிறதுக்கு வேண்டிட்டு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும்.
ம்.
அதனால ஒண்ணுமே கவனத்துல உட்கார்ந்தீங்கனாக்கா அதுல எது வந்தாலும் அதை வந்து நீங்க ஏத்துக்கதான் வேணும்.
ம். ம்.
அது வலி வந்தாலும் ஏத்துக்கணும், எது வந்தாலும் ஏத்துக்கணும்.
ம்.
அதுல சந்தேகமே வேண்டாம். இந்த மாதிரி மூன்றாம் கண் இடத்துல வந்து புருவ மத்தியில வந்து உங்களுக்கு ஒரு சுழல்ல மாதிரி தோணுது, அது வழியில நிறைய சக்தி வருதுன்னா எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா வருதே, அதுக்கப்புறம் என்ன வேணும்? அதுக்கப்புறம் மூன்றாம் கண் திறந்து நிறைய சமாச்சாரங்கள் உங்களுக்கு புரியப்பட வாய்ப்பு இருக்கு.
ம்.
நல்ல நிலை நீங்கள் போறதுக்கு உள்ள வாய்ப்பெல்லாம் வரும் வரப்போகுதுன்னு காட்டு, அறிகுறி காட்டு.
ம். ஆ ஆனா வந்து முன்னாடி வந்து அ ஒரு இரண்டு நாள், மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்றது நமக்கு கனவுல தென்பட்டுடுது இப்போதைக்கு. அதன்படியே நடக்குது.
சரி, அது அதுல அதிகம் நாட்டம் கொடுக்காதீங்க. முன்னால வர வரக்கூடிய சமாச்சாரங்கள் ஒரு த்ரில்லே இல்லாம இருக்குமே, எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா எக்ஸாம் எக்ஸாம்ல போய் உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே கொடுத்து நீங்க படிச்சாச்சுன்னா என்ன ஒரு த்ரில்லே இருக்காதே.
ஆ. ம்.
அந்த அந்த மாதிரி அந்த கொஸ்டின் பேப்பர் காமிக்காம இருந்து திடீர்னு அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்து அதுக்குள்ள ஆன்சரை தெரிஞ்சு எழுதுறதுங்கிறதுக்குள்ள சந்தோஷம் வந்து திருப்தியும் சந்தோஷமும் வேற எதுலயும் கிடைக்கும்.
ம். ம்.
அதனால வாழ்க்கையில வரக்கூடிய சமாச்சாரங்கள்லாம் உங்களுக்கு மறைபொருளாவே இருக்கட்டுமே.
சரி.
அதனால என்ன, எதையும் தாங்கும் இதயத்தை நம்ம வந்து தியானத்தினால வளர்த்து.
சரி. சரி. அம்மா இப்போ அந்த மாரி வந்து சுத்தும்போது, நம்ம எந்த மாரி தயாராகணும்?
உம் தயாரெல்லாம் ஒண்ணுமே ஆக வேண்டாம், பாட்டுக்கு சுத்திட்டு இருக்கட்டும்.
ம்.
அப்படியே கண்ணு மூடி அதையே கவனிச்சு நீங்க கவனிச்சு அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதெல்லாம் கவனிக்க
ம். அதுவாவே அ ஓ! அதுவாவே ஒரு குறிப்பிட்ட இதுல அமைதியாயிடுமாம்மா?
நிக்கிற வரைக்கும் கவனிச்சுட்டே வரணும், அவ்வளவுதான்.
ஓ! நமக்கு எதுவும் ஆகாதாம்மா? நான் இதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணதில்ல, தியானம் மாரி.
உங்களுக்கு உங்களுக்கு ஆகிறது வந்து உங்களுடைய மூன்றாம் கண் திறக்கும், அவ்வளவுதான். அதுதான் ஆகும் தியானத்துல, அதுதான் ஆகும்.
சரிம்மா. ஆமா இப்போ அதுல வந்து மொத்தம் ஆறு சக்ராஸ்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
உம்
ஆ இது வந்து ஆறாவது சக்ராஸா இது?
ஆறாவது சக்கரம்.
ஆ முதல் அஞ்சுன்றது நான் இது வரைக்கும் நான் எதுவுமே நான் ஃபீல் பண்ணதே இல்ல. அது திறந்ததா இல்லையானே தெரியல.
எல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. சக்கரை விக்கிற அதெல்லாம் விட்டுடுங்க.
ம்.
மூணு கண் திறந்து என்ன பாக்குறீங்களோ, எது எது வருதோ தியானத்துல அது எல்லாத்தையும் அப்படியே சந்தோஷமா எடுத்துக்குங்க, ஏத்துக்குங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது மாத்திரம் போதும். சிம்பிளா இருப்போம், நிறைய தெரிய வேண்டாம்.
ஓ!
நிறைய தெரிஞ்சுட்டோம்னு குழப்பம்.
ஆனா ம்.
ம்.
ஆனா இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது தலலாம் மட்டும் லைட்டா வலிக்குதும்மா அப்பப்போ.
பரவாயில்ல, நல்லதுதான் அது. ஏன்னா ஏதோ ரிப்பேர் வேலை நடக்குது. அந்த நம்மளுடைய சூஷ்ம சரீரத்துல இருக்கிற நாடிகள் எல்லாம் வந்து அது வந்து சுத்திகரிக்கப்படுது. அப்போ வலி இருக்கும், அது பரவாயில்ல.
ஓ!
தியானம் நின்னுடும்.
சரிம்மா.
தியானம் முடிஞ்சதும் அந்த வலி நின்னு வலி இருக்காது.
ம். சரிம்மா. ஆ ரொம்ப நன்றிம்மா.
ஓகே.
ம்.